أعوذ بالله من الشيطان الرجيم. விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. இத்தகையவர்கள் தங்கள் இறைவனை நோக்கி, எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உன்னை நம்பிக்கை கொள்கிறோம், ஆதலால் நீ எங்கள் பாவங்களை மன்னித்து அருள் புரிந்து நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை காப்பாற்றுவாயாக என்றும் தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டிருப்பார்கள். الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار. அன்றி அவர்கள் பொறுமையாளர்களாகவும் உண்மை பேசுகிறவர்களாகவும் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டு நடப்பவர்களாகவும் தானம் செய்கிறவர்களாகவும் சகர் நேரங்களில் வைகறை பொழுதில் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோருகிறவர்களாகவும் இருக்கின்றனர். ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த் லா இலாஹ இல்லா ஹுவல் அஸீஸுல் ஹகீம்.
நபியே, நீதவானாகிய அல்லாஹ் சாட்சி கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லவே இல்லை. அவ்வாறே வானவர்களும் வேதத்தை ஆராய்ந்த கல்விமான்களும் சாட்சி கூறுகின்றனர். அனைவரையும் மிகைத்தவனும் ஞானமுடையவனுமான அவனையன்றி வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை. إن الدين عند الله الإسلام وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب. நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் தான். வேதம் அளிக்கப்பட்டவர்கள் இதுதான் உண்மையான வேதம் என்ற ஞானம் அவர்களுக்கு கிடைத்த பின்னர் தங்களுக்கிடையே உள்ள பொறாமையின் காரணமாகவே இதற்கு மாறுபட்டனர். ஆகவே இவ்வாறு எவர்கள் அல்லாஹுடைய வசனங்களை நிராகரிக்கின்றார்களோ அவர்களுடைய கணக்கை நிச்சயமாக அல்லாஹ் வெகு சீக்கிரத்தில் எடுப்பான். فَإِنْ حَاجُّوكَ فَقُلْ أَسْلَمْتُ وَجْهِيَ لِلَّهِ وَمَنِ اتَّبَعَنِ وَقُلْ لِلَّذِينَ أُوتُوا الْكِتَابَ وَالْأُمِّيِّينَ أَأَسْلَمْتُمْ فَإِنْ أَسْلَمُوا فَقَدِ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا عَلَيْكَ الْبَلَاغُ وَاللَّهُ بَصِيرٌ நபியே, இதற்கு பின்னும் அவர்கள் உங்களுடன் தர்க்கித்தால் அவர்களை நோக்கி, நிச்சயமாக நானும் என்னை பின்பற்றியவர்களும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முற்றிலும் தலை சாய்த்து விட்டோம் என்று கூறி வேதமளிக்கப்பட்டவர்களையும் சிலையை வணங்கும் பாமரர்களையும் நோக்கி, நீங்களும் அவ்வாறே அல்லாஹுக்கு தலை சாய்க்கின்றீர்களா என்று கேளுங்கள். அவ்வாறே அவர்களும் தலை சாய்த்தால் நிச்சயமாக அவர்கள் நேரான பாதையை அடைந்து விட்டார்கள். அன்றி அவர்கள் புறக்கணித்து விட்டால் அதற்காக நீங்கள் கவலைப்படாதீர்கள். நம் தூதை அவர்களுக்கு தெரிவிப்பதுதான் உங்கள் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் தன் அடியார்களை உற்று நோக்குபவனாக இருக்கின்றான். إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم. நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வின் வசனங்களை நிராகரித்து நியாயமின்றி இறை தூதர்களையும் நீதத்தை ஏவுகின்ற மற்ற மனிதர்களையும் கொலை செய்து கொண்டும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை கொண்டு நபியே நீங்கள் நற்செய்தி கூறுங்கள். أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين. இவர்கள் செய்த நற்செயல்கள் அனைத்தும் இம்மையிலும் மறுமையிலும் எத்தகைய பலனுமின்றி முற்றிலும் அழிந்துவிட்டன. மறுமையில் இவர்களுக்கு உதவி செய்பவர்கள் ஒருவரும் இல்லை. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يدعون إلى كتاب الله ليحكم بينهم ثم يتولى فريق منهم وهم معرضون. நபியே, வேதத்தில் ஒரு பாகம் கொடுக்கப்பட்ட யூதர்களாகிய இவர்களை நீங்கள் கவனிக்கவில்லையா? அவர்களுக்குள் ஏற்பட்ட விவகாரத்தை தீர்த்து வைக்க அவர்களிடம் உள்ள அல்லாஹ்வின் வேதத்தின் மூலமே தீர்ப்பளிக்க அவர்கள் அழைக்கப்பட்ட போது அவர்களில் ஒரு பிரிவினர் இதை புறக்கணித்து விலகிக் கொண்டார்கள்.